வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பாக புதிய விசாரணைகளை ஆரம்பிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் வெவ்வேறு சம்பவங்களில் இரண்டு குடும்பஸ்தர்கள் உயிரிழந்துள்ளனர். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக நியமிக்கப்பட்டிருந்த மெய் பாதுகாவலர்களை மீளப்பெறுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் இராஜாங்க அமைச்சர்கள் பயன்படுத்திய அரச வீடுகள் மற்றும் பங்களாக்களை உடனடியாக ஒப்படைக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. பொது பலசேன கட்சியின் பொதுச் செயலாளர் ஞானசார தேரருக்கு எதிரான வழக்கு தீர்ப்புக்காக திகதியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பிரச்சினை குறித்து இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. ஸ்ரீலங்காவின் புதிய காவல்துறை மா அதிபராக பிரியந்த வீரசூரிய நியமிக்கப்பட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளராக இம்தியாஸ் பாக்கீர் மாக்கர் நியமிக்கப்பட்டுள்ளார். கொல்கத்தாவில் படுகொலை செய்யப்பட்ட பெண் பயிற்சி மருத்துவர் குறித்து தொடரும் போராட்டங்களால் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி தாம் பதவி விலக தயார் என தெரிவித்துள்ளார். லெபனானில் நடத்திய வான் தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் வான்படை தளபதி கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய படைத்தரப்பு தெரிவித்துள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பாக புதிய விசாரணைகளை ஆரம்பிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் தொடர்பில் புதிய விசாரணைகள் ஆரம்பிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதன்படி ஏற்கனவே நடத்தப்பட்ட விசாரணைகளின் அறிக்கைகளை கருத்தில் கொண்டு புதிய விசாரணையை புதியதொரு குழுவினூடாக மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இவ்வாறான விசாரணையை நடாத்துமாறு பேராயர் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை ஜனாதிபதி அனுரவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் கிடைத்த தாக்குதல் சம்பந்தமான செய்திகளை புறந்தள்ளியமை, தாக்குதல்தாரிகளுடன் தொடர்பில் இருந்த பிரமுகர்கள், பாதுகாப்பில் இருந்த ஓட்டைகள், இந்த சம்பவம் தொடர்பில் அசாத் மௌலானா என்பவர் வெளிநாட்டில் வழங்கியுள்ள சாட்சியம் என்பன தொடர்பில் தீவிர விசாரணை நடாத்தப்பட உள்ளதாக பாதுகாப்புத்துறையின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் நீதிமன்ற அனுமதியுடன் முக்கிய பிரமுகர்கள் பலர் கைது செய்யப்படலாம் என்றும் அந்த அதிகாரி குறிப்பிட்டார். பொது தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த விசாரணை இடம்பெற்று அதிரடியான நடவடிக்கைகள் வருமாயின் அது ஆளுந்தரப்பு மீதான மக்களின் நம்பிக்கையை மேலும் அதிகரிக்கச் செய்யும் என அரச மேல்மட்டத்தில் கருதப்படுவதாகவும் மேலும் தெரிய வந்துள்ளது.
யாழ்ப்பாணத்தில் வெவ்வேறு சம்பவங்களில் இரண்டு குடும்பத்தர்கள் உயிரிழந்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியில் பாம்பு தீண்டியதில் இளம் குடும்பத்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் சாவகச்சேரி நுணாவில் வைரவர் கோவில் பகுதியைச் சேர்ந்த இருபத்தொன்பது அகவையுடைய வினோத் என்பவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஒரு குழந்தையின் தந்தையான இவர் திருமணம் செய்து இரண்டு ஆண்டுகள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இவர் மானிப்பாய் பகுதியில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் பணிபுரிந்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை சாவகச்சேரி பகுதியில் உந்துருளி மதுருடன் மோதியதில் இளம் குடும்பத்தர் ஒருவர் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவத்தில் பாற்பண்ணை வீதி திருநெல்வேலி பகுதியைச் சேர்ந்த பாலசேகர் ஹரிபிரசாத் என்ற ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் பற்றி தெரிகையில் உயிரிழந்த குறித்த நபர் கடந்த பதினைந்தாம் நாள் முல்லைத்தீவில் உள்ள ஆலயம் ஒன்றுக்கு நாதஸ்வர கச்சேரிக்கு சென்றுள்ளார். பின்னர் பதினாறாம் நாள் வீட்டுக்கு வந்து கொண்டிருந்த வேளை சாவகச்சேரியில் உள்ள பாடசாலை ஒன்றின் மதில் மீது மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளார். அதன் பின்னர் அவர் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு தீவிர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டு வந்த நிலையில் நேற்று பிற்பகல் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக நியமிக்கப்பட்டிருந்த மெய்ப்பாதுகாவலர்களை மீளப்பெறுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக நியமிக்கப்பட்டிருந்த மெய்ப்பாதுகாவலர்களை மீளப் பெறுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க உத்தரவிட்டுள்ளார். உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் குறித்த மெய்ப்பாதுகாவலர்களை மீளப் பெறுமாறு ஜனாதிபதியால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் சபாநாயகர், பிரதி சபாநாயகர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோரின் மெய்ப்பாதுகாவலர்கள் தவிர இதர முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நியமிக்கப்பட்டிருந்த மெய்ப்பாதுகாவலர்கள் இவ்வாறு மீளப் பெறப்படவுள்ளனர்.
முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் ராஜாங்க அமைச்சர்கள் பயன்படுத்திய அரசு வீடுகள் மற்றும் பங்களாக்களை உடனடியாக ஒப்படைக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் இராஜாங்க அமைச்சர்கள் தமது ஆட்சி காலத்தில் பயன்படுத்திய அனைத்து அரச வீடுகள் மற்றும் பங்களாக்களை உடனடியாக ஒப்படைக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. பொது நிர்வாக அமைச்சு முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் இராஜாங்க அமைச்சர்களுக்கு எழுத்து மூலம் இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பதினைந்து முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் இராஜாங்க அமைச்சர்கள் ஏற்கனவே அரச வீடுகள் மற்றும் பங்களாக்களை ஒப்படைப்பது குறித்து விசாரணை நடாத்தியதாக அமைச்சக வட்டாரங்கள் தெரிவித்தன. முன்னாள் அமைச்சர், இராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் பல நிறுவனங்களுக்கு அரசாங்கம் வழங்கிய கொழும்பு அரச பங்களாக்களின் எண்ணிக்கை ஐம்பது ஆகும். இதேவேளை பொது தேர்தல் நடைபெறும் திகதி வரை முன்னாள் உறுப்பினர்கள் மாதிவெல குடியிருப்பை பயன்படுத்துவதற்கு நாடாளுமன்ற தலைவர்கள் அனுமதி வழங்கியுள்ளனர். நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் எதிர்வரும் நவம்பர் பதினான்காம் நாள் அல்லது அதற்கு அடுத்த நாளுக்குள் வீடுகளை ஒப்படைக்க வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் இன்று அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட அனைத்து வகையான கொடுப்பனவுகள், கட்டணம் மற்றும் ஏனைய வசதிகள் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் மூலம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகிறது.
பொதுபல சேனா கட்சியின் பொதுச் செயலாளர் ஞானசார தேரருக்கு எதிரான வழக்கு தீர்ப்புக்காக திகதியிடப்பட்டுள்ளது.
பொதுபல சேனாவின் பொதுச் செயலாளர் ஞானசார தேரருக்கு எதிரான வழக்கு ஒன்றின் தீர்ப்புக்கு திகதி குறிக்கப்பட்டுள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு ஜூலை இருபத்தாறாம் நாள் கொழும்பின் கிருலப்பனையில் அமைந்திருந்த பொதுபல சேனா தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் ஞானசார தேரர் இஸ்லாம் மார்க்கத்தை அவதூறு செய்யும் வகையில் கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்.
அந்த கருத்தின் மூலம் அவர் மதங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் வகையில் செயற்பட்டதாக தெரிவித்து குற்றவியல் சட்டம் இருநூற்று தொன்னூற்றொன்று ஆனா பிரிவின் கீழ் அவருக்கு எதிரான வழக்கொன்றை கொழும்பு குற்றத்தடுப்பு காவல்துறையினர் தாக்கல் செய்திருந்தனர். குறித்த வழக்கின் விசாரணை நேற்றைய நாள் கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த விசாரணையின் போது ஞானசார தேரரும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பிரச்சினை குறித்து இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பிரச்சினை தொடர்பில் ஒரு வாரத்துள் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு பரீட்சைகள் திணைக்களத்திற்கு ஆலோசனை வழங்கியுள்ளது. பெற்றோரிடமிருந்து கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டிற்கமைய விசாரணை முன்னெடுக்கப்பட்டதாக மனித உரிமைகள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களின் மனநலன் கருதி இந்த புலமை பரிசில் பரீட்சை பிரச்சினைக்கு உடனடி தீர்வுகளை வழங்குமாறும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு பரீட்சை திணைக்களத்தை அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்துமாறு பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களின் பெற்றோர்கள் கோரியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு விசேட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இதன்படி குறித்த சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் பெற்றுக்கொள்வதற்காக கல்வி அமைச்சு, பரீட்சைகள் திணைக்களம் ஆகியவற்றின் அதிகாரிகள் மற்றும் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களின் பெற்றோர்கள் சிலர் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டிருந்தனர்.
ஸ்ரீலங்காவின் புதிய காவல்துறை மா அதிபராக பிரியந்த வீரசூரிய நியமிக்கப்பட்டுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் பிரதி காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய புதிய காவல்துறை மா அதிபராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கு முன்னர் காவல்துறை மா அதிபராக கடமையாற்றிய தேசபந்து தென்னக்கோன் அந்த பதவியின் கடமைகளை நிறைவேற்றுவதிலிருந்து நீதிமன்றத்தால் இடைநிறுத்தப்பட்டதை அடுத்து காவல்துறை மா அதிபர் பதவி வெற்றிடமாக இருந்தது. இந்நிலையிலேயே மூத்த பிரதி காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டுள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளராக இம்தியாஸ் பாகிர் மாக்கர் நியமிக்கப்பட்டுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இம்தியாஸ் பாக்கீர் மாக்கர் நியமிக்கப்பட்டுள்ளார். கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று குறித்த நியமனத்தை வழங்கி வைத்துள்ளார். அதே நேரம் ஐக்கிய மக்கள் சக்தியின் கம்பஹா மாவட்ட தலைவர் பதவிக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷனா ராஜகமுனா நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பொதுச் செயலாளராக கேகாலை மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் காசிமும் நியமிக்கப்பட்டுள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். கொல்கத்தாவில் படுகொலை செய்யப்பட்ட பெண் பயிற்சி மருத்துவர் குறித்து தொடரும் போராட்டங்களால் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி தாம் பதவி விலக தயார் என தெரிவித்துள்ளார்.
கொல்கத்தாவில் படுகொலை செய்யப்பட்ட பெண் பயிற்சி மருத்துவர் விவகாரத்தில் மக்கள் நலனுக்காக பதவி விலக தயார் என மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை கொல்கத்தாவில் படுகொலை செய்யப்பட்ட பெண் பயிற்சி மருத்துவர் குறித்து தொடரும் போராட்டங்கள் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜி கர் மருத்துவக் கல்லூரியில் பெண் பயிற்சி மருத்துவர் ஒருவர் கூட்டு பாலியல் வன்புணர்விற்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய கொல்கத்தாவில் போக்குவரத்து காவல் தன்னார்வலராக பணியாற்றி வரும் சஞ்சய் ராய் மற்றும் மருத்துவமனையின் முன்னாள் முதல்வரான சந்தீப் கோஷ் ஆகியோரை காவல்துறையினர் கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் குற்றம் சாட்டப்பட்ட சஞ்சய் ராய் தான் ஒரு நிரபராதி எனவும் தனக்கும் இந்த சம்பவத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை எனவும் அத்தோடு சிலரால் திட்டமிட்டு தான் குற்றவாளியாக சித்தரிக்கப்படுவதாகவும் அவர் வாக்குமூலம் வழங்கியிருந்தார். இதையடுத்து அவருக்கு சம்பவத்துடன் தொடர்பிருப்பதாக டிஎன்ஏ மற்றும் தடயவியல் அறிக்கைகள் மூலம் உறுதி செய்யப்பட்டது. இதனையடுத்து சந்தீப் கோஷ் மருத்துவமனையின் ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருந்த நிலையில் தற்போது அவர் சம்பவத்துடன் தொடர்புடைய ஆதாரங்களை அளித்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அத்தோடு அவருக்கு உடந்தையாக செயற்பட்ட காவல்துறை அதிகாரி ஒருவரையும் சிபிஐ கைது செய்திருந்த நிலையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் சந்தீப் கோஷ் கொலை சம்பவம் தொடர்பில் முக்கிய ஆதாரங்களை அளித்துள்ளதும் இதற்கு குறித்த காவல் அதிகாரி உதவியமையும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த வைத்தியர்கள் தற்போது அடுத்தடுத்து வெளியாகும் குற்றச்சாட்டுகளினால் தொடர் போராட்டங்களை பாரியளவில் முன்னெடுத்துள்ளனர். இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த வைத்தியர்களை பணிக்கு திரும்புமாறு அந்நாட்டு அரசு உத்தரவிட்டிருந்த போதும் மருத்துவர்கள் போராட்டத்தை கைவிடவில்லை. போராட்டங்கள் தொடர்பில் மம்தா பானர்ஜியுடன் வைத்தியர்கள் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க தயாராக இல்லாத காரணத்தினால் அவர் பதவி விலக தயாரென தெரிவித்துள்ளமை பாரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
லெபனானில் நடத்திய வான் தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் வான்படை தளபதி கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய படைத்தரப்பு தெரிவித்துள்ளது.
லெபனானின் தலைநகர் பெய்ரூட்டில் நடாத்தப்பட்ட வான் தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் வான்படை தளபதி கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய படைத்தரப்பு தெரிவித்துள்ளது. பெய்ரூட்டில் தெற்கு புறநகர் பகுதியில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் வான்படை தளபதியான முகமது ஹுசைன் ஹெரூர் என்பவர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த தாக்குதல் தொடர்பில் ஹிஸ்புல்லா அமைப்பு இதுவரை கருத்து தெரிவிக்கவில்லை. ஹெரூர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் ஹிஸ்புல்லாவுடன் இணைந்தார் மற்றும் இஸ்ரேலை இலக்காக கொண்ட பல ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொள்ள கட்டளையிட்டிருந்தார் என்றும் இஸ்ரேல் படைத்தரப்பு மேலும் தெரிவித்துள்ளது. அதேவேளை அண்மைய நாட்களாக இஸ்ரேல் நடத்தி வரும் வான் தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் முக்கிய தளபதிகள் பலர் கொல்லப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.